வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பூரி, பூரியும் பூரி மசாலும் பார்க்கலாங்க. பூரிக்கு பார்த்திங்கன்னா மாவு ஒரு பத்து ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். ஓரளவுக்கு பெரிய ஸ்பூன்லேயே எடுத்துருக்குறேங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு பூரி வருங்க, கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அப்புறம் இதை எடுத்து முடிச்சுட்டு ரவை ரெண்டு ஸ்பூன் ரவை போட்டிருக்கிறேங்க. பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்துக்கிட்டோம். உப்பு கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு வந்துட்டேன் நான். இப்போ பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் விட்டு அப்படியே உருட்டி வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டோம். கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக பட்டை சோம்பு சேர்த்தலாம். நான் இந்த மாதிரி ஒரு டைம் தாளிப்பேன், ஒரு டைம் பட்டை சோம்பு சேர்த்து தாளிப்பேன். ரெண்டு சேர்த்திக்கலாங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம், தக்காளி ரெண்டு சேர்த்திக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கறி மசாலா தூள். நான் அரை பண்ணலைங்க, நான் கொடுத்துருப்ப வீடியோவில் மாதிரி கறி மசாலா தூள் சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் தேங்காய், வரமிளகா, கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த இதை அரைக்கும் போது பட்டை சோம்பு கொஞ்சம் சேர்த்து அரைச்சிருக்கிறேன். இப்போ தண்ணி நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி குருமா வச்சுக்கலாம். உப்பு சேர்த்திக்கலாம். பூரிக்கு நாம் சேர்த்திருக்கிறோம், இதுக்கு அளவாக பார்த்து சேர்த்திக்கணுங்க. ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கணும். உப்பு ஜாஸ்தியாக போயிட்டால் நல்லா இருக்காது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க இந்த மாதிரி குருமா. இந்த மாதிரி குருமாவும் நான் செய்வேன். பூரி குருமா, இது உருளைக்கிழங்கு குருமான்னு சொல்லலாம். அப்புறம் உங்களுக்கு இதையே மசாலாவாக அந்த பூரி மசாலா செய்வோம்லங்க, அந்த மாதிரி செய்வேன் நான். பாருங்கள், இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ மறுபடியும் உப்பு பத்தாதுன்னு ஒரு டவுட்டுக்கு கொஞ்சம் சேர்த்துனேன். பச்சை மிளகாயும் சேர்த்திருக்கிறேன். என்னது ஓரளவுக்கு எவ்வளோ காரம் போட்டாலும் இதில் தெரியாதுங்க. அதனால் கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு குருமா. இது வந்து குருமாவாக செஞ்சுருக்கிறேன், மசாலா செய்யலை. மசாலாங்கிறது கடல மாவு கரைச்சி விடுவோம். இது பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கிறேன். இந்த மாதிரி தாங்க பூரி நல்லாயிருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும், சாஃப்டாக இருக்குங்க சாப்பிடும்போது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. இதுக்கு வந்து மாவு கரெக்டாக பிசையணும், ரொம்ப டைட்டாக போயிடக்கூடாது, ரொம்ப இலக்கமாகவும் போயிடக்கூடாது. கரெக்டாக அளவாக வேக வச்சு எடுத்துக்கணும். கறிக்கிடக்கூடாது, வேகாமல் எடுத்துடக்கூடாது. சூப்பரான பூரிங்க பூரி மசால். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.